Bhajo Nitya Govinda Nitya Govinda.
ஆனந்தம் பொங்கட்டும்.
என் பேர் அமிர்தவல்லி. ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, ஸ்டண்டு வச்சுருக்குது. சவுண்டு போட்டாவே எனக்கு ஒரு மாதிரி கேட்கும். என்னால் படபடன்னு ரொம்ப பலகீனமாகிடுவேன். இன்றைக்கி இங்கே வந்து இந்த இதில் நல்லா கேம்ஸ் விளையாண்டது இதெல்லாம் நல்லா இருந்தது. இப்போ உடம்பு நல்லா இருக்குது, மனசு ரிலாக்ஸாக இருக்குது. கண் திரை லைட்டாக இருந்தது, அந்த திரை இப்போ இன்றைக்கி தெரியல, நல்லா தெளிவாக தெரியுது. பிள்ளைகள்லாம் அட்டன் என்னுடைய மகன், மருமக, பேர குழந்தைங்க, பேரனோட பேத்தி எல்லாம் அங்கே வந்துட்டு வந்துச்சுங்க. எல்லாம் வந்து அட்டன் பண்ணிட்டாங்க. நான் ஒருத்தி தான் வராத இருந்தேன்.
இப்போ எல்லாரும் சடோரி மெடிடேஷன் தியானத்துக்கு வந்ததுக்கப்புறம் உங்க குடும்பம் எப்படி இருக்கு? அதை ஏதாவது
நல்லா இருக்குது, நல்லா இருக்காங்க. அதிலெல்லாம் பிரச்சனையெல்லாம் இல்லை, நல்லா இருக்காங்க.
சரி,
இது ஒரு வாரம் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே சரியாயிடுச்சு, நல்லா இருக்காங்க.
ஓகே ஓகே, நன்றி.
thanks எல்லாருக்கும் நன்றி. எல்லாருமே ஹெல்ப் பண்ணீங்க, எல்லோரும் ஹெல்ப் பண்ணீங்க. எல்லாம் மனமார்ந்த நன்றி. எல்லாம் என் குழந்தைகள், சந்தோஷமாக இருங்க.
அம்மா இன்னொரு கொஸ்டின், இந்த கிளாஸ்க்கு வரதுக்கு முன்னாடி
எல்லாத்துக்கும் நன்றி. எல்லா குழந்தைகளும் என் குழந்தைங்க தான். எல்லாம் வந்து சந்தோஷமாக ஆரம்பிச்சிங்க, சந்தோஷமாக இருக்குது. ஆஸ்தானா மறக்காத ஒரு இதுதான்.
அம்மா, இந்த கிளாஸ்க்கு வரதுக்கு முன்னாடி பர்குணன் சாரோட அம்மா தான் நீங்க. வரதுக்கு முன்னாடி வரமாட்டேன்னு சொல்லி ரொம்ப பயந்துகிட்டு இருந்தீங்க.
ஆமாம், நான் வரமாட்டேன்னு தான் சொல்லிகிட்டு இருந்தேன். நீங்கள் வேறு ஃபோன் பண்ணீங்கன்னா இவர் வந்து, இவரை நான் பார்த்ததே இல்லை.
ஆ
ஆனால் எங்கள் வீட்டில் வந்து உக்காந்துருக்காரு. நாங்கள் இப்போ திருச்சியில் இருக்கிறோம், தம்பி அறந்தாங்கியில் இருக்கான்.
ம்
நாங்கள் வாரம் வாரம் துறையூர் வருவோம். துறையூர் வந்தால் இவர் வந்து எங்கள் பெட்டில் உட்காந்துருக்காரு. நான் அப்போ தான் தம்பியை கேட்டேன், என்னன்னு தெரியல, என்னடா நீங்கள் எங்கேயோ போயிட்டு வந்தீங்களா, அந்த ஃபோட்டோவை காமிங்கன்னு. ஃபோட்டோவை பார்த்தோன்னே எனக்கு இதாகிடுச்சு, இவர் வந்து நம்ம வீட்டில் உட்காந்துருக்கிறாருடான்னு. அப்போ அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஃபோன் பண்ணீங்க. தம்பி எத்தனை தடவை முயற்சி பண்ணிட்டேன், இப்போ 4 தடவை எல்லாத்தையும் கூட்டியாந்தேன், 4 தடவை என்னை முயற்சி பண்ணேன், நான் வரலேன்ட்டு. இந்த ஹார்ட்டு இது பிரச்சனை வேறு, எனக்கு பயம் வேறு, கீழே கீழே விழுந்துட்டா பிரச்சனை ஆயிரும்ல, ஏஜ் ஆயிடுச்சேன்ட்டு. அப்புறம் தம்பி பிடிவாதமாக கட்டிட்டு வந்துடும் அப்படின்ட்டாப்புல. அப்புறம் நீங்களும் கரெக்டாக ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா நீங்கள் வாங்க, எதாக இருந்தாலும் சமாளிக்கலான்ட்டு அப்புறம் உறுதியாக வந்து இப்போ நல்லா இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது, மனசு ஃப்ரீயாக இருக்குது.
இப்போ எப்படிங்கம்மா இருக்கு?
ஒரு திக்னஸ் இருந்தது, கண்ணு தெரியுது.
அவருக்கு நீங்க நன்றி சொல்லாம இல்லைங்க?
எல்லா குழந்தைகளுக்குமே நன்றி, என்ன எல்லாத்துக்குமே நன்றி, குருவுக்கும் நன்றி, எல்லாத்துக்கும், எல்லா ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் நன்றி, கூட இருந்தவங்களுக்கும் எல்லாம் ஜாலியாக இருந்தது.
அவருக்கு நீங்க நன்றி சொல்லாம இல்லைங்கம்மா?
என் பையனுக்கு நன்றி. ஃபஸ்ட்டு அவன் தான் கொண்டாந்து சேர்த்துனதே, எல்லா இதையுமே என்னை சேர்த்துவாங்க.
நன்றி.
எல்லாம் வாழ் வளமுடன். இது எல்லாத்துக்குமே எங்கள் பையன் தான் சப்போர்ட்டிங் எனக்கு ஃபுல்லாக. என் பேர குழந்தைங்க குழந்தைங்க எல்லாமே எனக்கு சப்போர்ட்டிங்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?